வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பல சமயங்களில் பல நேரங்களில் நடிகர் திலகத்தை பற்றி சிறப்பான கருத்துக்களை தெரிவித்தவர் சௌகார் ஜானகி. சௌகார் ஜானகி அளித்த ஒரு பேட்டியில் இரண்டு கேள்விகளுக்கு மிகச் சிறப்பாக பதில் சொல்லி இருந்தார். அவை என்னென்ன கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு சௌகார் ஜானகி அளித்த பதில்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். சௌகார் ஜானகியிடம் கேட்கப்பட்ட முதல் கேள்வி, உங்கள் சமகாலத்து கதாநாயகிகளான விஜயகுமாரி, புஷ்பலதா, ஜெயலலிதா, காஞ்சனா, நிர்மலா ஆகியோருக்கு அம்மாவாக நீங்கள் நடித்துள்ளீர்களே, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று நிருபர் கேட்டபோது அதற்கு சௌகார் ஜானகி சொன்ன பதில், சிவாஜி கணேசன் அவர்களே இவங்களுக்கு அப்பாவா நடிச்சிருக்காரு, நான் மட்டும் ஏன் பண்ணக்கூடாது? சிவாஜியை விட நடிப்பின் நுணுக்கங்களை தெரிந்தவங்க யார் இருக்காங்க? சினிமாவில் சிவாஜியோட மனைவியா விதவிதமான மாறுபட்ட படங்களில் நான் நடித்து புகழ் பெற்றிருக்கிறேன் அப்படின்னா அதற்கெல்லாம் காரணம் சிவாஜி தான். உயர்ந்த மனிதன் படத்தில் எனது விமலா கேரக்டர் கொஞ்சம் அப்பாவியா இருந்தாலும் கம்பீரமும் கண்டிப்பும் நிறைஞ்ச ஒரு வித்தியாசமான கலவை, ரொம்பவும் அபூர்வமான வேஷம். கொஞ்சம் அசந்தா வில்லியாக கூட தெரியும். ஏவிஎம் செட்டியார் அவர்கள் கூட மிக பெருந்தன்மையாக வில்லி போல தெரிஞ்ச அந்த கேரக்டரை என்னோட விருப்பத்துக்கு ஏற்றபடி நடிக்க ஒப்புக்கிட்டார். கேரக்டரோட வடிவத்தை நான் மாத்தினேன், ஆனால் அந்த வடிவத்துக்கு உயிர் கொடுத்தவர் சிவாஜி தான். சிவாஜியோட நடத்தையில எனக்கு சந்தேகம் வரும் காட்சியில எப்படி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி தந்தவர் சிவாஜி தான். நீங்க பொய் பேசுறீங்க அப்படின்னு நான் சிவாஜி கிட்ட ஆத்திரமாகவும் கோபமாகவும் பேச சிவாஜி ஆவேசப்பட்டு என்னை ஓங்கி அறையணும். என்னோட என் கோபத்தை அதிகமாக்கி நான் உங்களை அடிக்க வேணும் அப்படின்னா அந்த கோபமும் ஆவேசமும் உங்ககிட்ட இருந்துதான் நெருப்பா எரிமலையா வெளியே வரணும் அப்படின்னு எனக்கு நடிக்க சொல்லி கொடுத்தார். ஒரு பெரும் மக்கள் கூட்டத்துக்கு முன்னாலே பாராட்டி பேசுறதுக்கும் சிவாஜியால மட்டும்தான் முடிஞ்சது. அப்போ பாபு பட வெற்றி விழாவில் என்னை பத்தி இப்படி சொன்னார். ஜானகியை பார்த்தா ஆக்ட் பண்ற மாதிரி தெரியாது, ரஷஸ் பார்த்தா நம்மளையே சாப்பிட்டு ஏப்பம் விட்டு விடுவாங்க அப்படின்னு மேடையிலேயே பாராட்டி பேசினார். வியட்நாம் வீடு படத்துல நான் தான் அவருக்கு ஜோடி அப்படின்னு மக்களும் பத்திரிகைகளும் பரபரப்பா எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்படி நடக்கல. காவிய தலைவி படத்தை நான் சொந்தமாக தயாரித்தேன். அதுல சிவாஜி தான் நடிக்க முடியும், அவர் தான் நடிக்கணும்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், ஆசைப்பட்டேன். அப்போ சிவாஜியோட கால் ஷீட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இரவு பகலா ஓய்வு இல்லாம மிகப்பெரிய பேனர்களை சிவாஜி நடிச்சுக்கிட்டு இருந்தார். நம்மளோட கம்பெனியோ புது கம்பெனி, சின்ன பட்ஜெட், இதுல சிவாஜி எப்படி புக் செய்யறது அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். சிவாஜியோட சேர்ந்து காவிய தலைவி படத்துல நடிச்சிருந்தா என்னோட கேரியர் முழுமையா இருந்து இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக சௌகார் ஜானகியிடம் கேட்கப்பட்ட இரண்டாவது கேள்வி, சிவாஜியை எப்போது கடைசியாக சந்தித்தீர்கள்?
அதற்கு சௌகார் ஜானகி அளித்த பதில், என்னோட சினிமா வாழ்க்கையில எனக்கே நம்பிக்கை இல்லாத நேரத்தில் சோகம் மட்டுமே இல்லாம வேறு வகையான நடிப்பையும் என்னால் தர முடியும் அப்படின்னு என்னை தவிர நினைச்சவர் சிவாஜி ஒருத்தர் தான். புதிய பறவை படத்தில் நீ நடிக்க முடியும், நடிச்சு பாரு அப்படின்னு என்னோட வாழ்க்கையோட திசையை மாற்றி எழுதினவரே சிவாஜி தான். முதன் முதல்ல பார்த்த ஞாபகம் இல்லையோ பாடல் காட்சி தான் எடுத்தாங்க. டைரக்டர் தாதா மிராசிக்கிட்ட அந்த ரச போட்டு காண்பிச்சு எப்படி என்னோட செலெக்ஷன் அப்படின்னு பெருமைப்பட்டவர் சிவாஜி. சிவாஜியோட குடும்பத்தில் நானும் ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லலாம். சிவாஜி காலமாகிறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னால் நான், கமலா அம்மா, சிவாஜி 3 பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். குழந்தைகளோட படிப்பு, அவங்களோட எதிர்காலம், பெரியவர்கள் முதுமையில் நடந்து கொள்ள வேண்டிய முறை, சிவாஜி போல விஸ்வரூப கலைஞர் தன்னோட வயசான காலத்தில் குடும்பத்தோட கொண்ட பாசம், இதெல்லாம் பற்றி நாங்கள் பேசணும். அவர் இறந்த பின்னால் அவரோட உடலை பார்த்து மிகவும் அமைதியாக வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சுட்டு நிறைஞ்ச மனசோட தூங்குற மாதிரி தோணுச்சு. இந்த இண்டஸ்ட்ரி எனக்கு எவ்வளவோ சோறு போட்டுச்சு. இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சிவாஜியோட பிள்ளைகள் சிவாஜி ட்ரஸ்ட் அமைச்சிருக்காங்க. அதுக்கு என்னோட பங்களிப்பு நிச்சயம் இருக்கும்னு நினைச்சு என்னால் முடிஞ்ச ஒரு சிறு தொகையை கொடுத்ததுல பெரிய திருப்தி எனக்கு என்று சௌகார் ஜானகி பதில் சொல்லியிருந்தார். நடிகர் திலகத்தின் பிறந்த நாள் விழா 2004ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்ட போது அன்னை இல்லத்துக்கு வருகை தந்த சௌகார் ஜானகி அவர்கள் நடிகர் திலகத்தின் திருவுருவ படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பின்பு சிவாஜி பிரபு அறக்கட்டளைக்கு ரூபாய் 1 லட்சத்துக்கான காசோலையை திரு AVM Saravanan அவர்களிடம் கொடுத்தார். மாலை மியூசிக் அகாடமியில் நடைபெற்ற சிவாஜி ஜெயந்தி விழாவில் கலந்து கொண்டு தன்னுடைய கலை சேவையை பாராட்டி கொடுக்கப்பட்ட சிவாஜி விருதையும் தன்னுடைய கலை பயணத்துக்கு அங்கீகாரமாக கொடுக்கப்பட்ட ரூபாய் 50,000க்கான காசோலையையும் பெருமிதத்தோடு பெற்றுக்கொண்டார். தன்னுடைய பேத்தி நடிகை வைஷ்ணவியோடு விழா துவங்குவதற்கு முன்பே வந்திருந்து விழா முடியும் வரை பொறுமையுடன் காத்திருந்த அவருடைய பண்பை நடிகர் திலகத்தின் ரசிகர்கள் அனைவரும் பாராட்டினார்கள்.